மஸ்ஜிதில் ஜமாத் தொழுகிறோம். கேள்வி வந்த கேள்விதான், சரிங்களா? ஜமாத் தொழுகிறோம். அந்த ஜமாத்தில் சில தவறுகளை நம்ம பார்க்குறோம். இமாம் மூலமாகவோ மஸ்ஜித் மூலமாகவோ அல்லது யாராவது தொழ வைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட என்ன செய்றோம், சில அப்பட்டமான தவறுகளை நம்ம காண்றோம். அதை நம்ம அவங்கள்ட்ட சுட்டி காட்டலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. சுட்டி காட்டுவது கடமை, அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை, சரிங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்தார்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹி அவர்கள் தொழ வைத்தார்கள். லொஹரோ அசரோ தெரியல, ராவிகள் என்ன செய்றாங்க, சந்தேகம் கொள்றாங்க, அறிவிப்பாளர்கள் சந்தேகப்பட்டு அறிவிக்கிறாங்க. லொஹரோ அசரோ ஏதோ ஒரு தொழுகை, 4 ரக்கா தொழுகை, அது மட்டும் உறுதி. அதில் என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி அவர்கள் 2 ரக்காத்துல சலாம் சொல்லி முடிச்சுட்டாங்க. 2 ரக்கா தொழுதுட்டு 2 ரக்காத்துல சலாம் கொடுத்துட்டாங்க. அப்போ துல் யதைன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அவர் வரார் ரசூலுல்லாஹ் இடத்துல, யா ரசூலுல்லாஹ், அக்குசிரத்தி ஸலாத்து அம் நசீத, தொழுகை சுருக்கப்பட்டதா அல்லது நீங்கள் மறந்து விட்டீர்களா? என்ன கேட்குறாங்க? 4 ரக்கா தொழுகணும். லொஹர் எத்தனை ரக்கா தொழுகணும்? 4 ரக்கா. அசர் எத்தனை ரக்கா தொழுகணும்? 4 ரக்கா. என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது எத்தனை? 2 ரக்கா. அதனால வந்து என்ன செய்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, தொழுகை சுருக்கப்பட்டு விட்டதா அல்லது நீங்க மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மா குஸரத் ஸலாத்து வ மா நசீ, தொழுகை சுருக்கப்படவும் இல்லை, நான் மறக்கவும் இல்லை அப்படின்றாங்க. 4 ரக்கா தொழுகை 4 ரக்கா தான். இப்ப புதுசா சட்டம் வந்து 4 ரக்காத்தெல்லாம் இனிமேல் 2 ரக்காத்த தொழுதா போதும்னு என்ன செய்யல, எந்த ஒரு வகையும் ரசூலுல்லாஹ்வுக்கு அருளப்படல, அதனால தொழுகை சுருக்கப்படல. அதே மாதிரி உமா நசீத்து, நான் மறக்கவும் இல்லை அப்படின்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? கவனமாக தான் தொழுது இருக்கிற 4 ரக்கா தான் தொழுது இருக்கிற என்கிற அடிப்படை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பதில் சொல்றாங்க. அப்ப அவரு சொல்றாரு, இல்லை யா ரசூலுல்லாஹ், நீங்க 2 தான் தொழுதீங்க. மற்ற சஹாபாக்கள் எல்லாம் இது ரசூலுல்லாஹ் இடத்துல சொல்ல முடியல என்று தயங்கி கொண்டிருந்த போது இவர் என்ன செய்றாரு, அதை சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றவர்கள்ட்ட கேட்கறாங்க, 2 தான் தொழுதோமா? ஆமா அப்படின்றாங்க. உடனே மறுபடியும் என்ன செய்றாங்க, இன்னொரு 2 ரக்கா தொழுது அதுல என்ன செய்றாங்க, சஜிதா சஹு, மறதிக்கான சஜிதாவை செய்து ரசூலுல்லாஹ் அவர்கள் தொழுகை முடித்துக் கொள்கிறார். அப்ப அதுக்கப்புறம் என்ன செய்றாங்க, தொழுகையில உங்களுடைய இமாமுக்கு மறதி ஏற்பட்டால் நீங்க என்ன செய்யுங்க, அவருக்கு நினைவுபடுத்துங்க. தவறு ஏற்பட்டாலும் சரி, மறதி ஏற்பட்டாலும் சரி, தவறு மறதி இரண்டுமே அதுக்கு நீங்க செய்யுங்க, அவரை சப்பிஹு சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க. பெண்களாக இருந்தா என்ன செய்யுங்க, அவங்க கை தட்டி ஆண்களை அந்த இமாமை உயர்த்தணும் அப்படின்ற விஷயத்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சரிங்களா? இது வந்து தொழுகையில தவறு ஏற்பட்டால் இமாமை உணர்த்துவதற்கான வழிமுறை என்று என்ன செய்றாங்க, தொழுகைக்குள்ளேயே சொல்லித்தராங்க இந்த விஷயத்தை. தொழுகை நடந்து கொண்டிருக்கும் போதே இமாம் அவர்கள் தவறு விடுகிறார்கள் சொன்னால் அந்த தவறை என்ன செய்யலாம், சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லி, அதாவது ருக்கு போக வேண்டிய இடத்துல சுஜூதுக்கு போறாரு, அத்தியாயத்தில் இருப்பில் உட்கார வேண்டிய இடத்துல எழுந்திருக்கிறாரு. சரிங்களா? இந்த மாதிரியான தவறுகள் ஏற்பட்டால் என்ன செஞ்ச உடனே சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம உணர்த்தணும். அப்ப அதன் அடிப்படையில் தொழுகை என்பது இபாதத், அது அல்லாஹ்விற்காக நம்ம நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கின்ற தலையான கடமை. அதில் தவறு உண்டாகிற போது அந்த தவறை என்ன செய்யணும்? நம்ம சுட்டி காட்டணும். தவறை சுட்டி காட்டணும், திருத்தப்பட வேண்டும்.